கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்று எல்லா கிறிஸ்தவ ஊடகங்களிலும் யூடியூப்களிலும் திரு லெனின் அவர்களை பற்றி அனைவரும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அவர் The bible ministry என்கின்ற யூடியூப் சேனலை ஆரம்பித்து அதில் அநேக காரியங்களை வேதத்திற்கு எதிராக தான் அவர் பேசி வந்திருக்கிறார். ஆனால் அதை புரியாத மக்கள் அவர் சொல்லுகிறது சரியாக இருப்பது போல உள்ளதாக நினைத்து கொண்டு அவர் ஆராய்ந்து சொல்கிறார் என்று அவரை ஃபாலோ செய்து வந்தார்கள். இவர் ஆரம்ப நாட்களில் அரபு நாடு ஒன்றில் வேலை செய்து கொண்டிருந்தார். அங்கிருந்து எங்களுடைய நான் அப்பொழுது சார்ந்திருந்த கிறிஸ்தவ ஜாதி மறுப்பாளர் இயக்கத்திலும் தொடர்பு வைத்திருந்து நான் ஒரு முறை பேசியும் இருக்கிறேன். அவர் எங்களை ஆதரிப்பது போன்று பேசிவிட்டு பிறகு எங்கள் மீது குறை கண்டுபிடித்து இந்த சிசிடிஎம்ஏ தவறான கொள்கை உடையது என்று சொல்லி சில வீடியோக்களை வெளியிட்டார். அது போகட்டும். நானும் இப்பொழுது கிறிஸ்தவ சாதி மறுப்பாளர் இயக்கத்தில் உறுப்பினராக இருந்தாலும் சிஆர்எம் என்கிற Church Reformation Mission, திருச்சபை சீர்திருத்த இயக்கம் என்று ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து நடத்தி வருகிறோம். அந்த இயக்கத்தின் மூலமாக நான் ஒரு முறை அந்த சகோதரர் லெனின் அவர்களை யூடியூப் வாயிலாக தொடர்பு கொண்டேன். அதில் பதிவு போட்டேன். பதிவு போடும்போது நான் கனடா நாட்டில் இருந்தேன். ஏனென்றால் கனடா நாட்டில் இருந்து பதிவு போடுகிறேன் என்று போட்டதால் அவர் உடனே எனக்கு பதிலளித்து கொண்டிருந்தார். காரணம், எல்லா ஊழியக்காரர்களைப் போன்றுதான் வெள்ளை காக்கா மேலே பறக்கிறது என்று அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கின்ற ஊழியக்காரர்களைப் போன்று. அது ஒரு சிறிய கதை வேறு. நான் இங்கு இருக்கும்போது எனக்கு தெரிந்த அநேக ஊழியக்காரர்கள், நான் யாரிடமும் நெருக்கமான தொடர்பு வைத்துக் கொள்வதில்லை எங்கள் பாஸ்டரை தவிர. எங்கள் சபைக்கு அநேக பெரிய ஊழியக்காரர்கள் வந்திருக்கிறார்கள். நான் சென்னையில் இருக்கும்போது, இப்பொழுது நான் கோயம்புத்தூரில் இருக்கிறேன். அந்த ஊழியத்திற்கு வருகின்ற ஊழியக்காரர்களை எல்லாம் நான் நேரடியாக சென்று தொடர்பு கொள்வதே கிடையாது. அது அதனால் எனக்கு அவர்களை பற்றி ஒன்றும் தெரியாது. எங்கள் சபையில் ஐயா ஃபாதர் பெர்க்மான்ஸ் அவர்களே ஆடியோ கேசட் போட்டிருந்தவர். வீடியோ கேசட் முதல் முதலாக எங்கள் சபை விசுவாசி மூலமாகத்தான் ஒளிபரப்பினார், பதிவு செய்தார். ஆனாலும் நான் அவரிடத்தில் நெருக்கமாய் சென்று பேசியதெல்லாம் கிடையாது. அதே போல் நான் எந்த ஊழியக்காரர்களையும் அருகில் சென்று போட்டோ எடுத்துக்கொள்வது, அவரிடத்தில் பேட்டி எடுப்பது, அவரிடத்தில் பேசுவது என்ற காரியங்கள் எனக்கு அப்போதிலிருந்தே எனக்கு பிடிக்காத ஒன்று. வருவார்கள், அவர்களுடைய செய்தியை கேட்பேன். அந்த செய்தி பிடித்திருந்தால் அதை மற்றவர்களுக்கு கூறுவேன், அவ்வளவுதான். இந்த முறையில் எங்கள் சபை சபைக்கு அநேக ஊழியக்காரர் வருவார்கள். அதில் சிலர் எங்கள் பாஸ்டரோடு நெருங்கிய தொடர்பில் உள்ளவர்கள். அந்த தொடர்பில் உள்ளவர்களை எல்லாம் நான் ஒன்றும் கேட்டது கிடையாது.
ஆனால் நான் கனடாவில் இருக்கிறேன் என்பதை தெரிந்து கொண்டு எங்கள் பாஸ்டருடன் நெருக்கமாக இருந்த ஊழியக்காரர் ஒருவர், ஐயா உங்களை உடனே தொடர்பு கொள்ள வேண்டும் என்று ஃபேஸ்புக் மூலமாக ஃபோன் செய்தார். ஃபேஸ்புக் மூலமாக நான் பதிலளித்தேன். எங்கு இருக்கிறீர்கள் என்று கேட்டேன். அவர் நான் இருக்கும் அதே கோயம்புத்தூருக்கு அருகிலே இருக்கிறேன் என்று சொன்னார். கடைசியில் பார்த்தால் நான் வசிக்கும் அந்த இடத்திற்கும் அவர் இருக்கும் இடத்திற்கும் ஒரு பத்து நிமிடம் நடந்து சென்று விடலாம், வண்டியில் சென்றால் ஐந்து நிமிடம். ஆனால் இதுவரை நான் அவரிடம் பேசியது இல்லை. அதுவரை அவர் பேச வேண்டும் என்று சொன்னால் வெளிநாட்டில் இருந்து கொண்டே பேசினேன். என்னென்னமோ காரியங்களெல்லாம் கேட்டார், பதில் சொன்னேன். ஆனால் நான் வெளிநாட்டிலிருந்து இந்தியாவிற்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகிறது. இதுவரை இரண்டு மூன்று தடவை தொடர்பு கொண்டேன். நான் வந்துவிட்டேன் என்று சொன்னேன். அவர் சொன்னார், நான் பிஸியாக இருக்கிறேன், அப்பொழுது பேசுகிறேன் என்றார். இது உங்களுக்கு புரிந்திருக்கும். அதேபோல்தான் சகோதரர் லெனின் அவர்களும் நான் கனடாவில் இருக்கும்போது போடுகின்ற பதிவுகளெல்லாம் உடனே உடனே பதிலளித்து கொண்டிருந்தார். அதில் நான் கேட்ட ஒரே கேள்வி, சகோதரரே, இத்தனை வேத விளக்கங்கள் தந்து கொண்டிருக்கிறீர்களே, கிறிஸ்தவர்கள், ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டுமா வேண்டாமா? சிம்பிளான கொஸ்டின். அவர் என்ன சொல்ல வேண்டும்? எடுக்க வேண்டும், இல்லை எடுக்க வேண்டாம் என்று சொல்ல வேண்டும். ஆனால் அவருடைய பாணியே தனி. நாம் என்ன கேள்வி கேட்கிறோமோ நம்மிடத்திலே நம்முடைய பதிலை கேட்பார். அவர் என்னிடத்தில் கேட்டார், நீங்கள் எடுக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா, எடுக்கக்கூடாது என்று நினைக்கிறீர்களா என்று. நான் சொன்னேன், எடுக்க வேண்டும் என்று சொன்னேன். உடனே அவர் வசனத்தை காட்டுங்கள் என்றால் நான் வசனத்தை சொன்னேன். உடனே அவரை அதை மறு மறுதளித்து, இந்த வசனம் இதற்காக சொல்லவில்லை, ஞானஸ்தானம் எடுக்க வேண்டியது அவசியம் இல்லை என்று நீண்ட விளக்கம் கொடுத்துவிட்டு நிறுத்தினார். உடனே மற்றொரு சகோதரர், ஆம், லெனின் சொல்வது கர கரெக்ட், ஞானஸ்நானம் எடுப்பது முக்கியமல்ல என்று சொன்னார். உடனே அவரிடத்தில் போய் அவருடைய பதிவில், இல்லை, நீங்கள் எந்த வசனத்தை வைத்து அப்படி கூறுகிறீர்கள் என்று கேட்ட உடனே அவர் சொன்னார், இந்த வசனத்தை வைத்து என்று. உடனே அவரிடம், இல்லை இல்லை, ஞானஸ்நானம் கண்டிப்பாக எடுக்க வேண்டும் என்று போதித்தார். அப்பொழுதுதான் நான் கேட்டேன், நீங்கள் எடுக்க வேண்டுமா எடுக்க வேண்டாமா என்று கேட்டதற்கு சரியான விளக்கம் தரவில்லையே என்று சொன்னார். ஐயா, நீங்கள் கேட்கின்ற கேள்வி கேட்டுவிட்டு நான் சொன்ன பதில் பிடிக்கவில்லை என்றால் விட்டுவிடுங்கள் என்று சொன்னார். நான் சொன்னேன், எனக்கு இப்படி பதில் அளித்தீர், அந்த சகோதரனுக்கு அப்படி பதில் அளித்தீர். அந்த சகோதரன் சொல்லும்போது கண்டிப்பாக ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும், நானும் எடுத்து விட்டேன் என்றார். என்னிடம் சொல்லும்போது ஞானஸ்தானம் அவசியம் இல்லை, ஆனால் நான் எடுத்து விட்டேன் என்றார். இதிலிருந்தே நான் சொன்னேன், ஐயா, நீங்கள் ஒரு உண்மையான வேத விளக்கத்தை சொல்லுகிறவர் அல்ல, நீர் போலி என்பதை அறிந்திருக்கிறேன். எனவே நன்றி என்று சொன்னேன். அவரும் சொ அவரும் ஒத்துக்கொண்டார். இந்த போலி என்று ஒத்துக்கொள்ளவில்லை, நன்றி என்று கூறிவிட்டார். ஆனால் அடுத்த நாள் ஒரு தரிசனத்தில் நான் கண்டேன். அந்த தரிசனத்தை அவரிடத்தில் கூறினேன். அதெல்லாம் சும்மா, நீங்கள் கனடா நாட்டில் வேணால் ட்ரை செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஆனால் அந்த தரிசனம் இப்பொழுது நிறைவேறி இருக்கிறது. இவர் உண்மையான ஊழியக்காரன் அல்ல என்று. இவர் ரட்சிக்கப்பட்டவர், இவர் கிறிஸ்தவர் என்று அநேகர் கூறி வருகிறார்கள். இவர் ரட்சிக்கப்படவே இல்லை. சாதாரண பொதுவான ஒரு மனிதன் வேதத்தை படித்தார். அதில் இருக்கின்ற ரகசியங்களை இவருக்கு உரிய ஞானத்தில் மற்றவருக்கு பதிலளித்தால் இதை நம்பி ஏமாந்த கிறிஸ்தவர்கள் அநேகர். இனியும் இந்த கிறிஸ்தவர்கள் இப்படிப்பட்ட நபர்களை நம்பி ஏமாறாமல் வேதத்தை மட்டுமே வாசித்து வேத விளக்கங்களை வேத வல்லுநர்கள், முன்பு சொன்ன வேத வல்லுநர்கள் அதை பற்றி ஆராய்ந்து தியானித்து அதன்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.